தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி தேர்தல் பணிகளை முடக்கிவிட்டுள்ளது. ஏற்கனவே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள சூழலில் அதிமுக தொண்டர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். அதேபோல் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்திற்கு இப்போதே மக்களை அழைத்து வருவதால் தொகுதி மக்களுடன் நல்ல தொடர்பை ஏற்படுத்தி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் பாஜகவும் கிட்டத்தட்ட தாங்கள் போட்டியிடும் தொகுதிகளில் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியிருக்கிறது. முறையாக ஒவ்வொரு தொகுதியிலும் பூத் கமிட்டியை அமைத்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னையில் தங்கியுள்ள அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், மதிமுக மூத்த நிர்வாகி செங்கோட்டையன் உள்ளிட்டோர் தனித்தனியாக சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை டிடிவி தினகரனை பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை சந்தித்து சுமார் ஒரு மணி நேரம் ஆலோசனை மேற்கொண்டார். கூட்டணியில் இருந்து விலகிய நிலையிலும் டிடிவி தினகரனை அண்ணாமலை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் இந்த சந்திப்பின் போது மீண்டும் கூட்டணிக்குள் வருமாறு தினகரனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும், அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லை என்ற வாசகத்தை சுட்டிக்காட்டி தினகரன் மீண்டும் கூட்டணிக்கு வர வாய்ப்பு உள்ளதாக அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்தார். ஆனால் தனது நிலைப்பாட்டில் துளியும் மாறாத தினகரன் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் அமமுக இடம்பெறாது. அண்ணாமலை எனது நெருங்கிய நண்பர், அவருடன் நல்ல நட்பு தொடர்கிறது. ஆனால் அரசியல் வேறு நட்பு வேறு. எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்க முடியாது என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார். இதனிடையே கூட்டணிக்குள் உரிய மரியாதை இல்லை என்பதை சுட்டிக்காட்டி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறிய ஓ பன்னீர்செல்வம், அதிமுகவில் கலக குரல் எழுப்பிய செங்கோட்டையன் ஆகியோர் சென்னையில் தங்கியுள்ள டிடிவி தினகரனை தனித்தனியே சந்தித்து பேசியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த மூவரும் ஓரணியாக இணைந்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டை போலவே மீண்டும் அதிமுகவின் வெற்றியை வெகுவாக பாதிக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. செங்கோட்டையனிடம் திடீரென கலக குரல் எழுந்த பின் எடப்பாடி பழனிசாமி அடுத்த சில நாட்களிலேயே டெல்லிக்கு விசிட் அடித்ததற்கு இதுவும் ஒரு காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி மத்திய அமைச்சர் அமித்ஷாவுடன் தனியாக சுமார் முப்பது நிமிடங்களுக்கு மேலாக ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அந்த ஆலோசனையின் போதே அதிமுக முன்னாள் நிர்வாகிகள் மற்றும் செங்கோட்டையனின் டெல்லி பயணம் உள்ளிட்ட விவகாரங்கள் தொடர்பாகவும் பேசப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் ஒருங்கிணைந்த அதிமுக தொடர்பாகவும் எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக அமித்ஷாவுடன் பேசியிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் பின் அடுத்த நாளே நயினார் நாகேந்திரனும் டெல்லி சென்றுவிட்டு பின்னர் சேலம் வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தார். அந்த சந்திப்பின் போது ஒருங்கிணைந்த அதிமுக தொடர்பாக நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியிருக்கிறார். அப்போது எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைந்த அதிமுக தொடர்பாக பேச வேண்டியவர்களிடம் பேசியாகிவிட்டது.
இனியும் அதை பற்றி பேச ஒன்றுமில்லை என்று நேரடியாக கூறியதாக தெரிகிறது. இதன் பின் நயினார் நாகேந்திரனின் சுற்றுப்பயணத்திற்கு அழைப்பு விடுத்துவிட்டு வந்துள்ளார். இதனால் ஒருங்கிணைந்த அதிமுக விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.